ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கல்லலாங்குப்பம் கிராமத்தை சேர்ந்தவர் எல்ஐசி ஏஜென்ட் ராமஜெயம், வயது நாற்பத்தி ஐந்து. இவருக்கு திருமணமாகி மனைவி மற்றும் சுனில் பத்தொன்பது வயது, சந்துரு பதினாறு வயது என்ற இரண்டு மகன்களும் பவ்யஸ்ரீ பதினான்கு வயது என்ற மகளும் உள்ளனர். சுனில் தனியார் கல்லூரியில் பிஇ இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். சந்துரு பதினோராம் வகுப்பும் பவ்யஸ்ரீ ஒன்பதாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்நிலையில் சுனில் உள்ளிட்ட மூன்று பேரும் வீட்டிலிருந்து கட்டிலில் விளையாடி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக கட்டிலில் இருந்து சுனில் தவறி விழுந்ததாக சொல்லப்படுகிறது. இதில் எதிர்பாராத விதமாக தரையில் இருந்த கத்திரிக்கோல் சுனிலின் மார்பு பகுதியில் குத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் சுனில் பலத்த காயமடைந்து வலியால் துடித்துள்ளார். இதனிடையே அக்கம் பக்கத்தினர் அவரை உடனடியாக சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் சுனில் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த கொண்டபாளையம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பசலைராஜ் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். தொடர்ந்து சுனிலின் உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனையில் வைத்துள்ளனர். இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.